ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, செல்ஃபோன் வாங்க 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 10,000 ரூபாய் மம்தா பானர்ஜி அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மேற்கு வங்காள மாநிலத்தில் 12ஆம் வகுப்பு பயிலும் சுமார் 9.5 லட்சம் மாணவர்களுக்கு செல்ஃபோன் அல்லது டேப்லெட் ஃபோன் வாங்க அரசு சார்பில் 10,000 ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று வரும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு செல்போன் மற்றும் டேப்லெட் ஃபோன் வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். ஆனால் இந்த குறுகிய காலகட்டத்தில் செல்போன் உற்பத்தி செய்யும் நிறுவனங்களால் பட்ஜெட் விலைக்குள் அடங்கும் 9.5 லட்ச சாதனங்களை வழங்க முடியாது என தெரிவித்த காரணத்தினால் மேற்கு வங்காள அரசு மாணவர்களின் வங்கி கணக்கில் 10,000 ரூபாய் வழங்க முடிவு செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே மாதிரி நம்மளுடைய தமிழ்நாடு, அதாவது நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கும் இதே மாதிரி அறிவிப்பு வந்திருந்தால் ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் எந்த ஒரு அறிவிப்பு வந்தாலுமே நம்மளோட சேனலை உடனே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ தொடர்ந்து நம்மளோட சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.